அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கடனோ கடன். ஒரு ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி லக்னாதிபதியை காட்டிலும் வலுவாக இருந்து லக்னாதிபதி வலு குறைந்து ஆறாம் அதிபதியுடைய தசையை புத்தியை நடத்தும் பொழுது ஜாதகருக்கு கடன் அப்படிங்கிறது பெருமளவில் வரும். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கி கடனில் மாட்டிக்கிற அமைப்பு இந்த ஆறாம் அதிபதி வலு பெற்றால் லக்னாதிபதியை காட்டிலும் நிச்சயமாக கடன்கிறது மீளா கடனாக இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா கடனே வாங்கக்கூடாது. ஆனால் கடன் வாங்காமல் இருக்க முடியாது. கடன் வாங்கி இன்னொரு கடனை கட்டுற அளவு சூழல் ஏற்படும். காரணம் என்னென்னா ஆறாம் அதிபதியுடைய நிலைமை. எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதி மிக மிக வலிமையாக இருந்து ஆறாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கும் பொழுது கடன் ஜாதகருக்கு பெருமளவில் வரும் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். லக்னாதிபதியை வலுப்படுத்திக்கிட்டு ஆறாம் அதிபதியை எந்த அளவு ஆக்டிவேட் பண்ணாமல் இருந்தால் தப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.